Ravindar மற்றும் மகாலட்சுமி இவங்களுடைய திருமணத்தை பற்றி சமூக வலைதளங்களில் நிறைய பேர் வந்து நிறைய விதமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங்கில் இவங்களுடைய திருமணம் வந்து எல்லாத்துக்குமே ஷாக்காக தான் இருந்துச்சு. இது ஏதோ ஒரு பட ப்ரமோஷனுக்காக தான் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மை அப்படின்னு தெரிஞ்ச உடனே வாழ்த்துக்கள் ஒரு பக்கம் குவிஞ்சிட்டு இருக்கிற வேலையில் இன்னொரு பக்கம் வந்து நிறைய நெகட்டிவான விமர்சனங்கள் வந்து வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ரவீந்தர் மற்றும் மகாலட்சுமி நிறைய இன்டர்வியூலாம் கொடுத்துருந்தாங்க. அதில் நிறைய விஷயங்களை அவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்குள்ள காதல் எப்போ ஏற்பட்டுச்சு, எப்போ இவங்க வந்து லவ் பண்ண ஆரம்பித்தாங்க, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய ஷேர் பண்ணும்போது இதை வச்சு நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில புகைப்படங்கள்லாம் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சது இல்லையா, அதுக்கு கீழேயும் நிறைய நெகட்டிவான விமர்சனங்கள் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ரவீந்தர் வந்து அவருடைய பாணியில் பதிலடி வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருந்தார். வயிறறிஞ்சே போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ரொமான்டிக்கான நிறைய புகைப்படங்களை அவர் வந்து அப்பப்போ பதிவு பண்ணிக்கிட்டே தான் இருக்கார். இதனாலேயே இப்போது ரவீந்தருடைய உடல் எடையை வச்சு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. போதும் போதும், இதுக்கு மேலே விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு அப்புறமா ரவீந்தர் மற்றும் மகாலட்சுமி முதல் முறையாக லைவ் வந்து வந்திருந்தாங்க. ரெண்டு பேரும் லைவ் வரும்போது அதுலேயும் நிறைய கேள்விகள் வந்து கேட்கப்பட்டுச்சு. எல்லாத்துக்குமே பொறுமையாக ரவீந்தர் வந்து விளக்கம் கொடுத்துட்டு இருந்தார். மகாலட்சுமி அதில் வந்து கொஞ்ச நேரம் வந்தாலும் கிண்டல் பண்ணுறவங்களுக்கு ஒரு பதில் வந்து கொடுத்துருந்தாங்க. எல்லாருக்கும் நான் கொடுக்குற ஒரே ரிப்ளை என்ன அப்படின்னா, எங்களுக்கு வர பேட் கமெண்ட்டுக்கு நாங்கள் வந்து வாழ்ந்து காமிப்போம் அப்படிங்கிறது தான் பதில். யாரையுமே பாடி ஷேமிங் பண்ணாதீங்க. உங்கள் வீட்டில் யாராச்சும் குண்டா இருக்கலாம், உங்கள் வீட்டில் அண்ணாவாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், ஏன் யார் வேணால் குண்டா இருக்கலாம். அவங்கள யாராச்சும் கிண்டல் பண்ணும்போது உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குமோ அதே போல் தான் என் புருஷனை கிண்டல் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னைய என்ன வேணால் சொல்லுங்கள், நான் வந்து பணத்துக்காக தான் கல்யாணம் பண்ணேன், நான் வந்து 3வது கல்யாணம் பண்ணேன், 5வது கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை என்ன வேணால் சொல்லுங்கள், நான் வந்து எதையுமே கண்டுக்கவே மாட்டேன். யாரையுமே பாடி ஷேமிங் பண்ணாதீங்க, இதுதான் என்னுடைய ரிக்வஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சிம்பிளாக பேசி முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ரவீந்தர்கிட்ட நிறைய இன்டர்வியூலாம் கொடுத்து டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஷின் வந்து கேட்டாங்க. அதுக்கு அவர் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து கல்யாணம் முடிஞ்ச கையோடையே நிறைய சேனல்ஸுக்கு இன்டர்வியூ வந்து கொடுத்துட்டோம். அவங்க வந்து எடிட் பண்ணி கொஞ்சம் லேட்டாக அவங்க வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க, அதுதான். இதுக்கு மேலே நாங்கள் வந்து எந்த இன்டர்வியூமே கொடுக்க மாட்டோம், யாரையுமே டார்ச்சர் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ரிசப்ஷன் எப்போ வைக்க போகிறீங்க பாஸ் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் வந்து கல்யாணம் பண்ணதுக்கே சமூக வலைதளங்களில் இந்த அளவுக்கு பேசி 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 எங்களை வந்து நோகடிச்சிட்டு இருக்காங்க. இதில் ரிசப்ஷன் வேறு வச்சோம் அப்படின்னா என்ன ஆகும், ஒரு வருஷத்துக்கு இதுதான் ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்கும் அப்படின்னு சொல்லி ரிசப்ஷன் வைக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி படு குழப்பத்தில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பதிலடி வந்து கொடுத்துருந்தாரு. சரிங்க பாஸ், எது எப்படி வேணால் போகட்டும், நீங்கள் பிக் பாஸ் ரிவ்யூ கொடுக்குறத மட்டும் நிறுத்திடாதீங்க மகாலட்சுமி பேச்சை கேட்டு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அந்த மாதிரியான விஷயங்களையும் கேட்க ஆரம்பித்தாங்க. ஸோ இதே போல் நிறைய கேள்விகள் கேட்டாங்க. எல்லாத்துக்குமே சுவாரஸ்யமான பதில் வந்து கொடுத்துருந்தாங்க. ரவீந்தருடைய உடல் எடையை வச்சு கிண்டல் பண்ணுறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள்.